ஹே காய்ஸ், இந்த வீடியோவில் ஃப்ளிப்கார்ட்டில் இருக்கிற பெஸ்ட்டான 10+ mobile offers தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். flipkart அவங்களோட பிக் சேவிங் டேஸை ரன் பண்ணுறாங்க. இது ப்ளஸ் மெம்பர்ஸ்க்கு வர 2ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நார்மல் யூசர்ஸ்க்கு 3ஆம் தேதியிலேருந்து இருக்குங்க. அவங்க சொன்னது என்னமோ இந்த டேட் தான். ஆனால் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிற இந்த டைம்லேயே அவங்க ஆஃபர் எல்லாமே ரிவீல் பண்ணி ஷேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் நம்மளோட டெலிகிராம் குரூப்ல இருந்திருந்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எல்லா ஆஃபரும் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு டெலகிராமில் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். இல்லை அப்படின்னா டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்படி இல்லைன்னா டெலகிராமில் போயிட்டு @offers_zone2020 நீங்கள் சர்ச் பண்ணி கூட நம்ம சேனலை செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணி பாருங்க, பிடிச்சிருந்தா மட்டும் ஜாயின் பண்ணால் போதும். ரெகுலராக சூப்பரான ஆஃபர் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் அப்பப்போ உள்ள வந்து பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் வாங்கும்போது உங்களோட மணியை சேவ் பண்ண சேனல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ செக் பண்ணி பாருங்க. இப்போ offers அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட நிறைய நல்ல offers வருது. சில இடங்கள்ல கார்டை யூஸ் பண்ணாம கூட இந்த ஆஃபர்ஸை யூட்டிலைஸ் பண்ண வைக்க முடியுது. ஸோ அப்படி என்னென்ன offers இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து flipkart offers மட்டும் தாங்க பார்க்க போறோம். ஒருவேளை நீங்க Amazon offers பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா லிங்க் ஐ பட்டன்ல இருக்கும், கண்டிப்பா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுல Amazonல இருக்கிற எல்லா mobile offers வித் பிரைஸோட என்ன பிரைஸ்ல வரும், அதே மாதிரி நீங்க கார்டு யூஸ் பண்ணீங்க என்ன பிரைஸ்ல இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்க. இதாங்க ஆஃபருக்கான பேஜ். இங்க எக்கச்சக்கமான offers வரப்போகுது அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து இதை பத்தி பார்க்க போறது இல்லை, நம்ம பார்க்க வேண்டியது mobile offers மட்டும்தான். ஸோ mobile offers போய்ப்போம். மொபைல் ஆஃபர்ஸ்ல மெயினாக நான் சொல்ல வேண்டியது SBIயோட கிரெடிட் கார்டுக்கு இந்த டைம் ஆஃபர் இருக்குங்க. SBI credit card இருந்ததுன்னா உங்களால 10% இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட்டை யூஸ் பண்ணிக்க முடியும். இது தவிர ஐபோனோட iPhone 14 Plus அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 60,000 ரூபாய் பிரைஸ்க்கு வருது. அடிக்கடி நான் பார்த்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 65லேருந்து 70,000 ரூபாய் இந்த பிரைஸ்ல சுத்திட்டு இருக்கும். ஆல்மோஸ்ட் நமக்கு 10,000 ரூபாய் கம்மி ஆகுது. இதே மாதிரி உங்களுக்கு போக்கோல அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்கோவோட போக்கோ M6 Pro விலை கம்மியாகுதுங்க. இங்க 9,000 ரூபாய் அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா 9,500 ரூபாய் இருக்கும். ஸோ நீங்க பயப்படவே வேணாம். இந்த மொபைலை கிளிக் பண்ணிட்டு நீங்க வந்து பை now கொடுத்தீங்கனாலே இந்த இடத்துல உங்களால இந்த மொபைல் 9,000 ரூபாய் அப்படின்றத மாறி இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ பை now பண்ணி பாருங்க, பிரைஸ் அதிகமாக இருக்கு அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது இந்த மொபைலுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த லிஸ்ட்ல இருக்கிற நிறைய மொபைல்ஸ்க்கு பொருந்தும். ஸோ அதனால வந்து என்ன மொபைலாக இருந்தாலும் பை now கொடுத்து பாருங்க எவ்வளவு கம்மியாகுதுன்னு. அதுக்கப்புறம் கார்டை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. அடுத்து நமக்கு வந்து மோட்டோவோட மோட்டோ G34 5G அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12,000 ரூபாய் மொபைலுங்க. இப்போ கூட 12,000 ரூபாய் தான் இருக்கு. இந்த மொபைலை நமக்கு கார்டு ஆஃபரோட சேர்த்து கரெக்டாக 10,000 ரூபாய்க்கு தராங்க. இதுவும் ஒரு நல்ல டீல் தான். அடுத்து நமக்கு வந்து நத்திங்கோட நத்திங் ஃபோன் 2A, இது வந்து தாறுமாறான டீல். இதனோட பிரைஸை பாருங்க, 26,000 ரூபாய்க்கு லான்ச் ஆன மொபைல். ஸோ இப்போ நமக்கு ஆஃபர் காரணமாக நமக்கு 6,000 ரூபாய் கம்மியாகுதுங்க. கரெக்டாக 20,000 ரூபாய் பிரைஸ்ல வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நத்திங்கோட ஃபோன் நம்பி வாங்கலாம். அதுவும் 20,000 ரூபாய் பிரைஸ் அப்படின்றப்போ கண்டிப்பாக நம்பி வாங்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபோனாக தான் இருக்கு. அடுத்து இந்த போக்கோவோட போக்கோ X6 Pro, இதுவும் ஒரு தாறுமாறான ஃபோன் தான். இதனோட பிரைஸை பார்த்துருங்க, 26,000 ரூபாய் பிரைசிங்ல இருக்கிற மொபைல். ஸ்பெக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போதும் தாறுமாறான ஸ்பெக்ஸ் தான். நீங்க இந்த மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிமென்சிட்டி 8300 அப்படின்ற ப்ராசரோட வந்த மொபைல். அது மட்டும் இல்லாமல் 1.5K டிஸ்பிளேயோட வந்த மொபைலுங்க. ஸோ உங்களுக்கு வந்து டிஸ்பிளே நல்லா இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும், நான் பார்த்த வரைக்கும் கேமரா நல்லா இருக்கு, ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லா இருக்கு.
ஓவராலா ஒரு பெஸ்ட் மொபைல், அதுவும் 23,000 ரூபாய்க்கு ரொம்ப நல்ல டீலுங்க. அடுத்து மோட்டோவோட G64, எனக்கு தெரியும் இது 15,000 ரூபாய் லான்ச் ஆன மொபைல், 15,000 ரூபாய்க்கு நல்ல மொபைல் அப்படின்னு நான் ரெக்கமெண்ட் பண்ண மொபைல். அப்படி பார்க்கும்போது இது வந்து 2,000 ரூபாய் கம்மி பண்ணியிருக்காங்க கார்டு ஆஃபரோட சேர்த்து. நம்ம உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பிரைஸ் தெரியும், 14,000 ரூபாய் அப்படின்ற பிரைஸ்ல இருக்கு. ஸோ 1000 ரூபாய் கார்டு ஆஃபர் யூஸ் பண்ணும்போது நம்மளால கரெக்டாக 13,000 ரூபாய் அப்படின்ற பிரைஸ்க்கு வாங்க முடியும். இதுவும் ஒரு நல்ல டீல் தான். வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மொபைலையும் உங்க லிஸ்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்து ரியல்மியோட P1, P1 Pro ரெண்டுக்கும் ஆஃபர் இருக்கு. ரியல்மியோட P1 அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 15,000 ரூபாய்க்கு வாங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. என்னோட பிரைஸை பாருங்க, 16,000 ரூபாய். உங்களால கார்டை யூஸ் பண்ணி 15,000 ரூபாய் அப்படின்ற பிரைஸ்ல வாங்க முடியும். P1 Proக்குமே நல்ல ஆஃபர் இருக்குங்க. அடுத்து மோட்டோட மோட்டோ Edge 50 Proக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் இருக்கு. Edge 50 Pro launch ஆன பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 31,000 ரூபாய். நமக்கு டிஸ்கவுண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. கரெக்டாக 28,000 ரூபாய்க்கு வாங்க முடியும் கார்டு ஆஃபரோட சேர்த்து தாங்க. ஸோ நீங்கள் வந்து பை பண்ணுறீங்க அப்படின்னா செக் பண்ணி பார்த்துட்டு பை பண்ணிக்கோங்க. டேரெக்டாக பை பண்ணும்போது உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாகாது எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் வந்து கார்டை யூஸ் பண்ணி தான் கம்மியாகும். ஸோ 28,000 ரூபாய்க்கு மோட்டோவோட மோட்டோ Edge 50 Pro ஒரு சூப்பரான டீல் தான். அடுத்து சாம்சங்கோட S23 FE இப்போவே ப்ரைஸை பார்த்துக்கோங்க, 55,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் இருக்குது, அதுவும் ஃப்ளிப்கார்ட்டில். ஸோ இதை நம்மளால் கரெக்டாக 34,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் வாங்க முடியும். அதாவது 20,000 ரூபாய்க்கு மேலே கம்மியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு தரமான டீல் தான், சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. S23 FE அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டஸ்ட் மொபைலும் கூட, பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதோட பேட்டரி நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ அதனால இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அது மாதிரி S23 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் வாங்க முடியும், இதுவும் நல்லா இருக்கு. அடுத்து ஐஃபோனோட 15 Plus அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸை ரிவீல் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு வந்து 15 Plus 82,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் இருக்கு. இதுல இருந்து நமக்கு விலை கம்மியாகி 74,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் வாங்க முடியும். ஆல்மோஸ்ட் ஒரு 9,000 ரூபாய் கம்மியாக இருக்கு. இதுவும் ரொம்பவே நல்ல டீல் தான். அதே மாதிரி ஐஃபோனோட 15 இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 8,000 ரூபாய் பக்கத்தில் கம்மியாக இருக்கு. இதுவும் ஒரு சூப்பரான டீல் தான். ஐஃபோன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஆஃபரை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணீங்கன்னா ஐஃபோன் இன்னுமே விலை கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கதாங்க செய்யுது. அடுத்து விவோட விவோ T2 Pro 21,000 ரூபாய் பிரைஸ்க்கு வந்திருக்கு. நீங்க வந்து ஐகோட Z7 Pro எடுத்தீங்கன்னா சேம் மொபைல் தான், அதுவும் 21,000 ரூபாய் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அமேசான் வேணுமா flipkart வேணுமா யோசிச்சு எடுத்துக்கோங்க. ரியல்மியோட Realme P1 Pro சமீபமாக லான்ச் ஆனதுல என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஒரு மொபைல் அப்படின்னு சொல்லலாம். 22,000 ரூபாய்க்கு வந்தது. இப்போ ஆஃபரை யூஸ் பண்ணி நம்ம வந்து 20,000 ரூபாய் ப்ரைஸ்க்கு வாங்க முடியும். அதுவும் ரொம்ப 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 நல்ல டீல் தான். அடுத்து மோட்டோவோட Edge 40 Neo இப்போ 22,000 ரூபாய் இருக்கு. 22,000 ரூபாய்க்கு ஓகே அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் வந்து ஓகே நல்ல மொபைல் அப்படின்னு தான் சொல்லுவேன். இருந்தாலும் நிறைய சமயத்தில் இது 20,000 ரூபாய் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ யோசிச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து உங்களோட ப்ரைஸை பொறுத்து இந்த மொபைலை செலக்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இதில் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு இந்த மொபைல் வாங்கிக்கோங்க. அடுத்து இன்ஃபினிக்ஸோட இன்ஃபினிக்ஸ் Note 40 Pro launch ஆனது என்னமோ 25,000 ரூபாய் பிரைஸ். இப்போ சேல் ஆயிட்டு இருக்க பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக 20,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்க்கு கார்டு ஆஃபரோட சேர்த்து வருது. 5,000 ரூபாய் கம்மியாக உங்களால் வாங்கிக்க முடியும். இது எல்லாமே வந்து நான் வந்து ரெகுலராக இருக்கிற ப்ரைஸோட தாங்க கம்பேர் பண்ணுறேன். நான் வந்து எம்ஆர்பியோட கம்பேர் பண்ணல. ஸோ ரெகுலர் ப்ரைஸை விட கம்மியாக இருக்குது அப்படின்றது எல்லாமே இந்த ஆஃபர். அடுத்து விவோவோட விவோ T3X அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ரெகுலர் ப்ரைஸை பார்த்துருங்க. இதனோட ரெகுலர் ப்ரைஸ் 15,000 ரூபாய் இருக்குது. ஸோ 15,000 ரூபாய் இருக்கிற மொபைல் நமக்கு 2,500 ரூபாய் கம்மியாக 12,500 ரூபாய் கிடைக்குது. இதுவும் ஒரு சூப்பரான டீல் தான். இது தவிர அப்படின்னு பார்க்கும்போது சாம்சங்கோட F15, இங்கே M15க்கும் ஆஃபர் இருந்தது, F15க்கும் ஆஃபர் இருக்குது. F15 அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சாம்சங்கோட ஒரு நல்ல மொபைல் தேடிட்டு இருக்கீங்க கம்மி ப்ரைஸில் அப்படின்றப்போ இந்த F15 consider பண்ணலாம். ரொம்பவே நல்லா இருக்கு. அதுவும் 13,000 ரூபாய் ப்ரைஸ் செக்மெண்ட் நல்லா இருக்குன்னு சொன்ன மொபைல் இதுக்கு ஒரு 2,000 ரூபாய் ப்ரைஸ் கட் கொடுத்து நமக்கு வந்து 11,000 ரூபாய்க்கு வாங்க முடியும்னு சொல்றாங்க கார்டு ஆஃபரோட சேர்த்து. 11,000 ரூபாய்க்கு சாம்சங்கோட F15 ஒரு சூப்பரான டீலுங்க. சாம்சங்கில் பார்த்ததுலேயே ஒரு கிரேசியான டீல் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அதனால நீங்கள் அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து போக்கோவோட போக்கோ X6, X6 Pro கம்மியாக இருக்குது, X6உம் விலை கம்மியாக இருக்குது. 19,000 ரூபாய்க்கு சேல் ஆகிட்டு இருக்கு. லான்ச் ஆன ப்ரைஸ் என்னமோ 21,000 ரூபாய். இப்போ ஆஃபரில் 19,000 ரூபாய்க்கு இறங்கி வந்துருச்சு. 19,000 இறங்கி வந்த மொபைல் இன்னமும் ஒரு 1,000 ரூபாய் கம்மியாகி 18,000 ரூபாய் நீங்கள் வந்து கார்டை யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. 7s Gen 2 ப்ராசருக்கு 18,000 ரூபாய் ப்ரைஸிங் ஒரு நல்ல டீல் தான். நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க டீல்ஸ் இருந்தது. இதில் நான் மிஸ் பண்ண டீல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நத்திங்கோட நத்திங் ஃபோன் 2 ஆஃபர் இருக்குங்க. நத்திங் ஃபோன் 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சேல் பண்ணிட்டு இருக்கிறது 36,000 ரூபாய் ப்ரைஸ். லான்ச் ஆனது கொஞ்சம் அதிகம் தான். அப்படி இருக்கும்போது 36,000 ரூபாய் மொபைலை நம்மளால 30,000 ரூபாய்க்கு வாங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நத்திங் ஃபோன் 2 நத்திங் ஃபோன் 1 மாதிரி கிடையாது. கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஃபோன், ஒரு பெஸ்ட்டான கேமரா கொடுத்துருந்தாங்க, கிளிஃப் இன்டர்ஃபேஸ் இருந்தது. ஓவராலாக ஒரு நல்ல மொபைலாக தான் இருந்தது. ஸோ இதை வந்து 30,000 ரூபாய்க்கு தரது ஒரு நல்ல டீல் தான். 30,000 ரூபாய் பட்ஜெட்டில் ஒரு மொபைல் பார்க்குறீங்க, எனக்கு ஓவராலாக பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா இந்த மொபைல் கூட கன்சிடர் பண்ணலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். இது தவிர நீங்கள் வந்து ஏதாவது மொபைல் உங்களுக்கு தேவை, இந்த மொபைலுக்கு ஆஃபர் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பாக எனக்கு தெரியுற பட்சத்தில் நான் ரீப்ளை பண்றேன். அடுத்து லான்ச் ஆக போகிற ஒரு ரெண்டு மொபைல் பார்த்தேன். சாம்சங்கோட கேலக்ஸி F55 launch ஆக போகுதாம். கண்டிப்பாக இது ஒரு பெட்டரான மொபைலாக இருக்கும். அதே மாதிரி ரெட்மியோட நோட் 13 Pro Plus launch ஆக போகுதுன்னு சொல்றாங்க. இது வந்து எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கு வந்து தெளிவான ஐடியா இல்லைங்க. இன்னமும் எக்கச்சக்க offers இருக்கு. நம்ம வந்து ஸ்க்ரோல் பண்ணால் அது வந்துகிட்டே இருக்குது, அவ்வளோ offers இருக்கு. ஸோ எல்லா offers பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னால் ஷேர் பண்ண முடிஞ்ச ஒரே இடம் டெலிகிராம் தாங்க. டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, கிளிக் பண்ணி கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. அதில் என்னால் ரெகுலராக வர எல்லா ஆஃபர்ஸையும் டக்கு டக்குன்னு ஷேர் பண்ண முடியும். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களோட மணியை சேவ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த மாதிரியான வேற ஒரு நல்ல வீடியோட அடுத்த ஒரு வீடியோ வந்து உங்களை சந்திக்கிறேன்.